அடிப்படையில் பாராட்டு விழா நடைபெற நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையிலே நானும் சம்மதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டு அப்பொழுது திரு கே சொங்கோட்டையன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு வரவில்லை அத்திக்கட அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் கோபி சட்டமன்ற தொகுதியில் கண்ட ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்து மாண்பு அம்மா அவருடைய உறவுப்படம் பொன்மினச்சம்மல் புரட்சித்தலை எம்ஜாவுடைய திருவுருவப்படமும் இடம்பெறாத காலத்தில நான் அந்த நிகழ்ச்சியில் பங்குபெறலை என்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்கே இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டு விழா நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து இங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா மாண்புக அம்மாவுடைய படமும் பொன்மனச்சோ புரட்சித்தலை அமைச்சர் படம் இடம்பெறவில்லை என்பதுதான் அதுக்காக வரவில்லை என்றார் அதே வேளையில் இதே செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தொக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்கள் அம்மா படம் இருக்கு திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடி வேலைய ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் சுமர்ந்துருக்கின்ற காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் ஒரு ஸ்டாலின் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேசு சொன்ன இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த திருமா தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறார் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயலருக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தஞ்சின்படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழு தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியாக இன்னொரு மூணு நாலு பேர்த்து எடுக்கிறாங்க அதில் அதில் கடைசியாக கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டுகின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரிய தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இருக்குன்னு பேட்டி கொடுக்கிறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்க அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கைக்கு மாதிரி என்ற கூடாது மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்ட திட்ட இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்றாரு அம்மா விசுவாசியா இருந்தா ஏன் அமைச்சா இருக்கும் போதே அமைச்சர பதவி விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் விடுவிச்சுட்டாங்க முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகுதான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு அதோடு மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும் எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் இருக்கும்போது அவருக்கு அந்த பதவி கொடுத்தோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்னொன்னு சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை வெளியிட்டிருக்கிறாங்க அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டது திரு டி டிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவல் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் பொதுச் பொதுச்செயலாளராக பதவி வாங்கினார் அப்ப கூட கட்சியில இணைஞ்சு வாங்கல அப்படி டைரக்டா கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இதை இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமது அம்மா பாருங்க சொல்றது கிட்டத்தட்ட தலைமை கழகம் வனவாசம் வனவாசமானவர் எங்களை பத்தி பேசுறாரு நாங்களாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக புரட்சி அம்மா அவர் என்ன ஆணை அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமா இருக்கிற தான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்துருக்குறாங்க இவர்களை போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்துல பேசினதே கிடையாது திமுக ஏத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்துல பேசுனது கிடையாது பொதுக்கூட்டத்திலையும் பேசினதே கிடையாது ஆக இருப்பது நிரூபணமானது இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற காரணத்துல தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதி இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறாங்க விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க பத்தி ஆண்டு இருந்து உழைச்சிருக்கணும் மக்களுக்கு உழைச்சிருக்க நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க துரோகம் இப்படிப்பட்ட நிலைமை கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண ஏக்கம் இல்ல இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் எதை வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ இல்லது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த ஏக்கம் வேடிக்கை பார்த்துக்கொண்டு இருக்காது அது மட்டும் இல்ல இன்னைக்கு உடனாடு பித்தி போன பேட்டி கொடுத்துருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பல முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை இருக்கு அதுதான் செய்யும் அதுதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கிறாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமான இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பார் கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா

அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமாக செயல்பட்டா நாங்கள் தலைமை கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம் இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட முதலிட முதலிட அவர் பேசினாங்க

அதோட ஓபிஎஸ் பேசுகிறார் என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்தது அம்மா மறைவுக்கு பிறகு அதை நம்பிக்கை வர்ற முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிபுணிக்கிறோம் அப்போ வந்தபோது எழுத்து ஓட்டு போட்டவர்கள் ஓபிஎஸ் இவரது விசுவாசமாக இருக்கிறார் சிந்திச்சு பாருங்க இவர்கள்லாம் யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யலை அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அதிமுகவுடைய தலைமை கட்சியளவில் ராயப்பட்டிருக்கு அங்கே பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கினார் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்துருக்கு இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தால் ரைட்டு அம்மா இருக்குன்னு போல பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா வெளியெல்லாம் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனால் இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவார் என்பது இதில் இருந்து வெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் திரு ஓ பி அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுறாங்க எல்லா தொலைக்காட்சியிலிருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இறங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க எல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்கப்படும் இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சி இவர்கள் இவர்களெல்லாம் இணைக்க சொல்லலை திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றையெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது அதே போல டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் இவர் எங்க கட்சி பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் நீக்கப்பட்டவர் நல்லா செஞ்சிருந்தா வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் சொன்னா இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிடிமா டிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி கேட்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்தவர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்க என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபி இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிலாமா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டர்ல போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழுல அம்மா அவர்கள் மருத்துவமனை இருந்த போது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யார் ஓபிஎஸ் பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு அன்றைய தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவில் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வதுதான் இவர்கள் இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை எப்ப ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவி புரிச்சிட்டாங்க நினைக்கிறேன் அவரை வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சிட்டாங்கல்ல நாங்க இருபத்தி வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தாரு இருக்கும்போது தானே நீ உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தால் அதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்துருக்க மாட்டாங்களே எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லு எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனையும் ஒரு பொய் செய்திகள் இவர் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துகிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெறு விடிவு காலம் பெருந்திருக்குது சுதந்திரம் பெற்று இருக்குது அதனால தான் அங்கே இருக்கிற நகர சேலம் ஒன்று சேலம் இன்னைக்கு இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படினு பாருங்க

அங்கே தேர்தல் ஆணையத்தின் கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்சேரி அறிவிக்கப்பட்டது அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்றாரு அந்த கேள்வி நீங்க கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிகை ஊடகத்துக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில வழக்கு நடந்திருக்குது உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிடுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது

அம்மா படம் இல்லைங்கிறாரு பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்ணுறாரு இதுதாங்க பீடிஎம்ங்கிறது இதுக்கு மேல என்ன விலக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறான்ட்டு ஊடக நபர்களும் பத்திரிகைக்கும் தெளிவாக தெரியும் எந்த விளக்கம் சார் அது அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டத்தின் விதி இப்படி தான் எல்லாம் நடக்குது அது இவருக்கு தெரியாதா

அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்